Hi friends, welcome to healthy life with millets. இப்போ ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். என்ன வீடியோ அப்படின்னாக்க, தோசைக்கு தான் அரைக்க போகிறோம். ஆனால் நார்மல் அரிசியில் இல்லைங்க, இது குதிரைவாலி அரிசி. இதுக்கு வந்து 2 டம்ளர் குதிரைவாலி அரிசி போட்டிருக்கேன். அதே மாதிரி அரை டம்ளரில் நம்ம வந்து உளுந்து போட்டிருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் வெந்தயம்லாம் போடக்கூடாதுங்க. சிறுதானியங்கள் எதுக்குமே வெந்தயம் போடக்கூடாது. அது மாதிரி ரொம்ப நாள் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணவும் கூடாது ஃப்ரிட்ஜில், சரிங்களா? இப்போ நான் காலையில் போட்டுட்டு போனேன். இப்போ ஈவினிங் வந்து ஆட்டி வச்சுட்டு நைட்டு ஒரு 5 ஹவர்ஸ் ஆன உடனே எடுத்து உள்ளே வச்சுட்டு காலையில் தோசை சுடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஆட்டிக்கலாமா? எப்போது தோசை மாவு எந்த பதத்தில் அரைப்பீங்களோ அதே மாதிரி. ஆனால் மிக்சியில் 2 டம்ளருங்கிறதுனால அது தோசை தான் செய்ய போகிறேன், இட்லி இல்லை. ஸோ அதனால் நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இந்த சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் அது குதிரைவாலி ஒரு அரைக்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகலைங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்து அப்படியே அரைச்சி வச்சுட்டேன். இதுலேயே கொஞ்ச நேரம் புளிக்க வச்சிருவேன். ஓரளவு புளிச்சதுக்கு அப்புறமா ஒரு 5 ஹவர்ஸ்லலாம் நல்லா புளிச்சிரும். அதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் தோசை சுட வேண்டியது. காலையில் தோசை சுடும்போது உங்ககிட்ட நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு, நல்லாவே புளிச்சிருச்சு பாருங்கள். இனி நம்ம தோசை சுட வேண்டியது தான். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சிட்டு எப்போது விடுற மாதிரி மெல்லிசு தோசை சுடலாம். அது மாதிரி கல் தோசை மாதிரி கூட சுடலாம். அப்புறம் மூடி போட்டு மூடி வச்சு கூட சுடலாம். எப்படி வச்சாலுமே டேஸ்ட்டில் எந்த வித்தியாசமும் பிள்ளைங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் சிறுதானியத்தை செஞ்சுட்டு கூட பிள்ளைங்களுக்கு கொடுத்து சின்ன வயசுலேயே பழக்கிட்டீங்க அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கலாம். நம்ம தோசை சுட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து குதிரைவாலி ரைஸில் தோசை சுட போகிறோம். கல்லை ஹீட்டாக எடுத்து சுட ஆரம்பிக்கலாம். ஆர்டினரியாக நம்ம எப்போதும் தோசை சுடுற மாதிரி நல்லா உளுத்து மொறு மொறுன்னு சுடலாம். கல் தோசையும் சுடலாம். தோசை சுடுவதற்கு ரொம்ப நல்லாவே பாலம் பாலமாக வரும். கல் தோசை ஒன்று சுட்டாச்சு. அடுத்து வாங்க மொறு மொறுன்னு இதில் சுட முடியும். எந்த மாதிரி வேணாலும் சுட்டுக்கலாம், வித்தியாசமே தெரியாது. நம்ம சொன்னாதான் இது சிறுதானியத்தில் சுட்ட தோசை அப்படின்னு தெரியும். மித்த எந்த வித்தியாசமே இருக்காது. நம்ம இதை மிக்சியில் அரைச்சனால இப்போ தோசை சுடுறோம். இதே நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைச்சிங்க அப்படின்னா இட்லி கூட செய்யலாம். இப்போ நாங்கள் இதுக்கு கேப்சிகம் சட்னி வச்சு சாப்பிட போகிறோம்.
சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இது மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரான வெரைட்டியான சிறுதானிய உணவுகள், பாரம்பரிய அரிசி உணவுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.